This video sponsored by BuyMote. BuyMote app உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ண ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய ஆஃபர்ஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். குடும்ப அட்டை வைத்திருப்போருக்கு 3.5 வருடத்தில் இத்தனை புதிய ரேஷன் கடைகளா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றின அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். புதிய ரேஷன் கார்டுகளுக்கு எப்போது விநியோகிக்கப்படும் என்ற ஆர்வம் ரேஷன்தாரர்களிடம் ஏற்பட்டு வரும்நிலையில் ரேஷன் கடைகள் புதிதாக திறக்கப்படுவது குறித்து தமிழக அரசு நம்பிக்கை தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தது. இது மதுரை மாவட்டத்துக்கு மகிழ்ச்சியை தந்து வருகிறது. தமிழக அரசு அட்டைதாரர்களுக்கு அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகின்றன. மொத்தம் 35,083 ரேஷன் கடைகள் இங்கு செயல்பட்டு வருகின்றன. அந்த வகையில் 2 கோடிக்கு அதிகமான ரேஷன் கடைகள் ரேஷன் கார்டுகளுக்கு உள்ள நிலையில் 7 கோடிக்கு அதிகமானோர் நேரடியாகவே பயன்பெற்று வருகின்றனர். எனினும் புதிய ரேஷன் கார்டுகள் கேட்டு 3 லட்சத்துக்கு அதிகமானோர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். எத்தனை விண்ணப்பங்களின் எண்ணிக்கையை கண்டு அதிர்ந்து போன அரசு அதிகாரிகள் இதற்கான முனைப்பில் இறங்குவார்கள். ஆனால் இதற்குள் MP தேர்தல் நடைபெறுவதால் புதிய அட்டைகள் வழங்கும் பணியை நிறுத்த அரசு முடிவு செய்தது. தேர்தல் முடிந்ததும் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணியை தமிழக அரசு நடத்தும். கடந்த செப்டம்பர் மாதம் மறுபடியும் தொடங்கியது. விண்ணப்பங்கள் சரி பார்த்த உடனே நேரடியாக வீடுகளுக்கு சென்று அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். ஒரே வீட்டில் இரண்டு இரண்டு ரேஷன் கார்டுகள் இருக்கின்றனவா என்றெல்லாம் ஆய்வு மேற்கொண்டனர். இறுதியில் சரியான தகவல்கள் இல்லாத 1,28,000 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் கார்டுகள் எனினும் சரியான முறையில் விண்ணப்பித்து இருந்த 1,54,500 பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனினும் 6,640 விண்ணப்பங்கள் பரிசீலனையில் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் தமிழக அரசு மற்றொரு குட் நியூஸ் வழங்கியிருக்கிறது. சட்டசபை கூட்டத்தில் அதிமுக பெரிய புலவன் செல்வம் பேசும்போது, வேலூர் தொகுதி கம்பூர் ஊராட்சி சின்ன கற்பூராம்பட்டி கிராமத்தில் பகுதி நேர ரேஷன் கடை அமைக்கப்படுமா என்ற கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு அமைச்சர் பெரியகருப்பன் பதிலளிக்கும் போது, மதுரை மாவட்டம் வேலூர் கம்பூரி ஊராட்சி உட்பட கேசம்பட்டி தொடக்க கூட்டுறவு சங்க கட்டுப்பாட்டில் பெரிய கற்பூரம்பட்டி முழுநேர ரேஷன் கடை 567 கார்டுகளுக்கு செயல்பட்டு வருகிறது. இதில் சின்ன கற்பூரம்பட்டியில் 282 கார்டுகள் உள்ளன. பகுதி நேர புதிய கடை பிறப்பிக்கப்பட்ட பிறகு தாய் கடையில் 285 கார்டுகள் மட்டுமே இருக்கும். தாய் கடைக்கு புதிய கடை கோரும் கிராமத்திற்கும் இடைப்பட்ட தூரம் அரை கிலோமீட்டர் ஆகும். அரசு ஆணையின்படி இரு கடைகள் இடையே 1.50 கிலோமீட்டர் தூரமும் 500 கார்டுகளுக்கு இருக்க வேண்டும். இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாததால் சின்ன கருப்புராம்பட்டியில் பகுதி நேர புதிய ரேஷன் கடை அமைக்க வழிவகை இல்லை. தற்போது தமிழகம் முழுவதும் 34,793 ரேஷன் கடைகள் செயல்படுகின்றன. தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில், அதாவது இந்த வருடம் நவம்பர் வரை 544 முழு நேர கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இப்படி தனித்தனியாக பொருட்களை பிரித்து வைத்து காட்சிப்படுத்துவதன் மூலம் அரசு உட்பட்ட அனைத்து பொருட்களின் தரத்தையும் கார்டுதாரர்கள் எளிதில் தெரிந்து கொள்ள முடியும் என்று அறிவுறுத்துவது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.